வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுடிதார் டாப்பு, லைனிங் டாப்பு எப்படி வெட்டி தைக்கலான்றது தான். இந்த சுடிதார் டாப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ லீனாக இருக்கிறவங்களுக்கு இது ஷேப் நல்லா கரெக்டாக வரும். இப்போ வயிறு தொப்பை உள்ளவங்களுக்கு ஷேப்பாக வேணும், அவங்களுக்கு எப்படி வெட்டணுன்றது தான். இப்போ இந்த மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா உயரம் 36, ஷோல்டர் 15, அப்பர் செஸ்ட்டு 36, மிடில் செஸ்ட்டு 38, இடுப்பு வந்து 35, சீட்டு 43, ஆமோல் பார்த்தீங்கன்னா 18. இது வந்து ஷார்ட் ஸ்லீவ், கை வந்து 7 கை உயரம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷேப்பே இல்லாமல் இருக்கும், பாடி வந்து நேராக தான் இருக்கும் இந்த அளவை பொறுத்த வரைக்கும். இப்போ இவங்களுக்கு நம்ம ஷேப்பாக எப்படி வெட்டணுன்றது தான் இந்த வீடியோ. இந்த சுடிதார் எப்படி வெட்டலான்றதை பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோ பார்க்கலாம்.
இப்போ நம்ம சுடிதார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுடிதார் கட் பண்ண போகிறேன். இது ஆல்ரெடி வந்து டிசைன் போட்டிருக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு லைனிங் கட் பண்ணலாம். இப்போ லைனிங் வந்து நான் 2 மீட்டர் எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பாட்டத்தில் ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ இங்கே தையலுக்கு விட தேவையில்லை, லைனிங்ன்றதுனால. இப்போ உயரம் பார்த்தீங்கன்னா 36, நான் கரெக்டாக 36 வச்சிடுறேன். இப்போ இதுக்கு தையலுக்கு விட தேவையில்ல, லைனிங் தான் இது. மெயின் பீஸில் வந்து விட்டுடலாம். இப்போ இதை வந்து ஷோல்டர் கோடு, இது வந்து தைய கோடு மேலே. இப்போ ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 15. இப்போ 15 நம்ம ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 7.5, 7.5ல் ஒரு மார்க்கு, ஒரு 1.25 நம்ம குறைக்கிறோம். ஷோல்டரை 1.25 குறைச்சி நம்ம கோடு போட்டுடலாம். இப்போ ஆமூல இருக்கிறது பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட் வந்து 36, அப்பர் செஸ்ட்டு 36 ஆறாக பிரிச்சிங்கன்னா 6 வருது. இது ஆமூலோட இறக்கம். இப்போ சைடு ஸ்லிட்டு பார்த்தீங்கன்னா 15. இப்போ அது 15 ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 7.5, 7.5ல் ஒரு மார்க்கு, 1 இன்ச்சு நம்ம குறைச்சிடணும். 1 இன்ச்சு குறைச்சி இது இடுப்போட அளவு, இது வந்து சீட்டு. இப்போ நம்ம பாடி மெஷர்மெண்ட் பார்ப்போம். அப்பர் செஸ்ட்டு 36, நாலாக பிரித்தா 9, 1 இன்ச்சு பாடி லூஸ். அதே மாதிரி இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா 35.5, நாலாக பிரிச்சிங்கன்னா 8.75, 1 இன்ச்சு பாடி லூஸு. சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 43, நாலாக பிரித்தா 10.75, 1 இன்ச்சு பாடி லூஸ். இப்போ நம்ம இங்கே இப்போ பாட்டத்தில் பாருங்கள், இது வந்து டோட்டலாக இது எவ்வளோ இருக்கோ இது அப்படியே வச்சுட்டு 1 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வளர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை சைடு ஸ்லிட்டு கோடு போட்டுடுறேன். இதை வந்து மடிக்கிறதுக்கு, சைடு மடிக்கிறதுக்கு. இப்போது இந்த ஸ்கேல் வச்சு ஷேப் போட்டுடலாம். இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் பாருங்கள், இவங்களுக்கு வந்து வயிறு ஜாஸ்தியாக இருக்குது, தொப்பையாக இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ இந்த மாதிரி ஷேப் கொடுக்கணும். இப்போ இந்த மாதிரி ஷேப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப்பு வரும், அழகாக வந்துடும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிடில் செஸ்ட்டு வந்து 38, நாலாக பிரித்தா 9.5, மேலே 1/2 இன்ச்சு தையல் விட்டு 9.5 ஒரு மார்க் பண்ணி இப்போ இந்த இடத்துல ஒரு கோடு போடுங்க. இப்போ இங்கே 38 நாலாக பிரித்தா 9.5, ஒரு 3/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு இதை வந்து கர்வ் கொடுக்கணும். இப்போ இந்த மாதிரி நம்ம வெட்டினா தான் ஃப்ரண்ட்டில் வந்து கரெக்டாக சீட் ஆகும். இந்த இடத்துல நம்ம அப்படி ஷேப் கொடுத்துறோம். இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. நம்ம இது எக்ஸ்ட்ரா வந்து 1.5 இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை எக்ஸ்ட்ரா துணி இது ஆமோல் பார்த்தீங்கன்னா ஆமோல் வந்து ரவுண்ட் எடுத்துட்றேன். இது வந்து கவர் தட்டு ஃப்ரண்ட்டு, இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. நண்பர்களே, இப்போ சுடிதாருடைய மார்க் பண்ணிட்டேன். இதை நான் இப்போ கட் பண்ணி எடுத்துட்றேன்.
இப்போ இதை கட் பண்ணியாச்சு. இப்போ நெக்கு பார்த்தீங்கன்னா 2.75 வைங்க. அப்பர் செஸ்ட் 6ஆக பிரித்து வைக்கிறதா இது. அப்பர் செஸ்ட் 36னா 6ஆக பிரித்தா 6 வருது இல்லையா? இப்போ 6, இதை நம்ம தையலுக்கு போனால் பாதி 3, 2.75 வச்சுட்டிங்கன்னா தைச்சவனே 3 வந்துடும். அப்பர் செஸ்ட்டு 6ஆக பிரித்து நெக்கு வச்சுருவோம். இப்போ நெக்கு இறக்கம் பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு. இது பேக்கு ஃப்ரண்ட்டு ஒரே மாதிரி வச்சிடுறேன். இது வந்து நெக்கு வரைஞ்சிடுறேன். இப்போ தைக்கும் போது நம்ம வெட்டிக்கலாம். இப்போது இந்த பேக்கு வந்து பாருங்கள், இந்த பேக்கில் வந்து இந்த ஷேப் வந்து எடுத்துடலாம். நம்ம பேக்குக்கு தேவையில்லை. இந்த ஃப்ரண்ட்டு கவு கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா பேக்கில் கிடையாது. ஏன்னா இந்த பேக்கு இந்த ஷேப் வந்து எடுத்துடுறேன். இப்போ பார்த்துங்க, இந்த கவு வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் வரும். இப்படி வச்சு தைக்கும் போது இப்படி கரெக்டாக வச்சு தைச்சிட்டிங்கன்னா இந்த ஃப்ரண்ட்டில் லூஸ் வந்துடும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு வந்து கவர் தட்டு மட்டும் எடுத்துடுறேன். ஒரு 1/4 இன்ச்சு நம்ம கவர் தட்டு எடுத்துடலாம். இப்போ லைனிங் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் வெட்டிட்டேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்லீவ். இப்போ ஸ்லீவ் வெட்டுறதை பாருங்கள். இந்த துணியில் இப்போ இதை வந்து ஸ்லீவ் பாட்டம் ஃபோல்டிங்க்கு இது ஒரு 1/4 இன்ச்சு கீழே கீழே வந்து பைப்பிங் வைக்க போகிறேன். இப்போ கை உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 8, தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு, 8.5. ஸோ 8.5ல் வச்சு ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ கை சுற்றளவு வந்து 15, 15 ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 7.5. இப்போ ஆமல் பார்த்தீங்கன்னா 17, ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 8.5. இப்போ 8.5ல் ஒரு மார்க் பண்ணிட்டு 1 இன்ச்சு நம்ம குறைச்சிடுவோம்.
கட் பண்ணி கை கொஞ்சம் க்ளோஸாக கூட வச்சுக்கலாம். இப்போ கை வெட்டுறதை பாருங்கள். இப்போ வந்து கை பாட்டம் ஃபோல்டிங் ஒரு கோடு. இப்போ வந்து 1/4 இன்ச்சு தையலுக்கு போதும். இதை வந்து கீழே பைப்பிங் வைக்க போகிறேன், அதனால் 1/4 இன்ச்சு போதும். இப்போ கை உயரம் பார்த்தீங்கன்னா 7, 7ல் ஒரு மார்க்கு, தையலுக்கு 1/2 இன்ச்சு 7.5. இப்போ 7.5ல் ஒரு கோடு போட்டிருக்கேன். இப்போ கை சுற்றுல வந்து 15, ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 7.5. இப்போ ஆமோல் பார்த்தீங்கன்னா 18, ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 9. அதில் நம்ம 3/4 இன்ச்சு நம்ம கம் பண்ணிடுறோம். இப்போ நம்ம 3/4 இன்ச்சு கம் பண்ணிட்டோம்னா 8.25 இருக்குது. இந்த 8.25 ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 4 புள்ளி. இப்போ இந்த அளவு வந்து இதை நம்ம கோடு போட்டுடலாம், தைய கோடு. இது எக்ஸ்ட்ரா துணி. இப்போ பாருங்கள், அது 8.25 இருக்குது. இப்போ ரெண்டாக பிரித்தா 4 புள்ளி. இப்போ இந்த அளவு தான் நான் இங்கே வச்சுருக்கிறேன். இந்த அளவு 1 2 3 அளவு ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம கை ஷேப்பு வரைஞ்சிடுறேன். இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. இப்போ நம்ம கை வரைஞ்சாச்சு, கட் பண்ணி எடுத்துடுறேன். கை வெட்டியாச்சு. நம்ம அதை கவர் தட்டு எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டில் இப்போ கவர் தட்டு எடுத்தாச்சு நண்பர்களே. இப்போ லைனிங் சுடிதார் டாப் வந்து கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.